உலகில் ரொம்ப ஈஸியான விஷயம், எளிதான விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தரை பற்றி யூகம் பண்ணுறது தான். என்ன வேணாலும் யூகம் பண்ணலாம். இவங்க இப்படி, அவங்க அப்படி, இவங்க இப்படி வந்துருவாங்க, அப்படி வந்துருவாங்கன்னு சொல்லி என்ன விதமாக வேணாலும் யூகம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நபரை வந்துட்டு புரிந்து கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் கடினமான விஷயம். ஸோ யூகத்திலேயே வாழக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி எந்த பிரயோஜனமே கிடையாது. யூகம் பண்ணி புரணி பேசுறது தான் போகிறாங்க. அதனால நம்ம அவங்கள பற்றி இங்கே எதுவும் சொல்ல தேவையில்லை. அப்படி பண்ணுறதுனால எதுவும் அவங்களுக்கும் கிடைக்க போகிறதில்ல, மற்றவங்களுக்கு மன வருத்தம் மட்டும் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய யூகம் அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரொம்பவே ஒரு கடினமான ஒரு சூழலாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மன வருத்தத்தை நிச்சயமாக கொடுக்கலாம். இது நிறையா சொந்த பந்தங்களுக்குள்ளேயும் நடக்கும், எல்லா இடங்கள்லையுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். யூகம் பண்ணிக்கிட்டே போகலாம். என்ன கூட நிறைய பேர் கேட்குறாங்களா, எத்தனாவது கார் இவ வச்சிருக்கா அப்படின்னு கேட்டதாக கேள்விப்பட்டேன். அவங்களே அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க, இத்தனாவது காரு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க என்ன மாதிரி நம்மளை சிந்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது ஏற்படக்கூடிய மனக்கசப்பு தான் வருமே தவிர எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஸோ யூகம் பண்ணி வாழ்க்கையை எளிதாகவே கொண்டு போய் மற்றவங்களை கவலைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது நல்லதா, இல்லை ஒரு மனிதரை புரிந்து கொண்டு அவங்க இப்படி தான், அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்க வாழ்க்கையில் முறையை ஓரளவுக்கு சரியான விதத்தில் புரிந்து கொண்டு அவங்களையும் சேர்ந்து வழி நடத்துவது சரியா அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஸோ எது வேணும்னு நாம தான் டிசைட் பண்ணணும். மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். நன்றி.